கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம நின்று பேசிட்டு இருக்க ரோடு வந்து 33 feet road, 30 feet road இருக்கு, இன்னொரு 30 ஃபீட் ரோடு இருக்கு. ரோட்ல நம்ம நிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து டிரைனேஜ், வேஸ்ட் வாட்டர் வெளியில போகும், பிளஸ் ரெயின் வாட்டர் வெளியில போற மாதிரி டிரைனேஜ்.
ட்ரைனேஜ். கண்டிப்பா இப்போ ரெயின் வாட்டர் வந்து நல்லா வெளில போயிட்டு இருக்கு. அதை கூட நீங்க வீடியோல பார்க்கலாம்.
பெரிய மழை பெஞ்சிருச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதீங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. அது இல்லாம ஒரு ஓவர் ஹெட் டேங்க் லிட்டர் வந்து 40 லிட்டர் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரோட்ல ரெண்டு சைடுமே நல்லா கிரீனரியா நம்ம ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அது நீங்க தாராளமா பார்க்கலாம். அது இல்லாம ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து போர் வாட்டர் கனெக்ஷன். அது இல்லாம நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்கு. ஸோ நல்ல தண்ணி நம்ம வீடு கட்டி டாக்ஸ் போட்டாச்சுன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாம்.
Super sir. Okay
அது போக இண்டிவிஜுவல் போர்வெல்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இங்க வந்து ஒரு 100 150 அடியில நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ் சூப்பரா இருக்கு. ஏன்னா வீரபாண்டி பஸ் ஸ்டாப், அங்க இறங்குனீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ல நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
okay
வீடு கட்டி உடனே குடி வரணும், எல்லா வசதியுமே பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் சிட்டி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ லான்ச் பண்ணி ஒரு 1.5 2 months ஆயிடுச்சுங்க.
okay sir.
நிறைய கொஞ்சம் சைட்ஸ்கள் புக் ஆகி வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
Okay.
இதே போல ரோட்ல துடியலூர், அதுக்கடுத்து பெரிய நாயக்கன்பாளையம், அதுக்கடுத்து வீரபாண்டி. ஸோ வீரபாண்டியில ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ
கோயம்புத்தூர்ல சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பார்க்கறதுக்காக நம்ம கூட சார் இருக்காங்க. சார் இருந்தாலே வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பெஸ்டான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
சார் சூப்பரா இருக்கு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு சார். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்?
ஓகே சார், ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டி பேர் வந்து பாத்தீங்கன்னா next city.
ஓகே
ஆக்சுவலி நம்ம மல்டி சிவா சேனலை பத்தி சொல்லிடுறேன். ஸோ இது வந்து ஒரு டெஸ்ட் மணிலாம் கிடையாது. இந்த சேனல் மூலம் நிறைய ரியல் எஸ்டேட் வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் என்னன்னா கஸ்டமர் வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை தேடி எடுக்கணும் அப்படின்னா இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த சேனல் மூலம் நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால என்ன சொல்லிங்கன்னா, நீங்க கோயம்புத்தூர்ல ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களா இருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னா ஸ்பெஷலி கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு. இந்த கிளைமேட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஊட்டி கிளைமேட் தான் இது ஆக்சுவலி.
பா, நல்ல சில் கிளைமேட்டு. சம்மர்ல வந்து இவ்வளவு சில்லுன்னு இருக்கு. இப்பதான் மழை பெஞ்சு வந்திருக்கு, பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ஆமாமா, ஆக்சுவலி வந்து என்னன்னா Coimbatore ஹீட்டா தான் இருக்கும், ஹாட்டா தான் இருக்கும். ஆனா இது வந்து மேட்டுப்பாளையம் ரோடுங்கிறதுனால கொஞ்சம் சில்னஸா இருக்கும். ஸோ Coimbatore to Mettupalayam ரோட்ல வீரபாண்டிங்கிற ஒரு லொகேஷன்.
Okay
இது வந்து எங்க இருக்குன்னா மேட்டுப்பாளையம் ரோட்ல துடியலூர், அதுக்கடுத்து பெரிய நாயக்கன்பாளையம், அதுக்கடுத்து வீரபாண்டி. ஸோ வீரபாண்டியில ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ லான்ச் பண்ணி ஒரு 1.5 2 months ஆயிடுச்சுங்க.
okay sir.
நிறைய கொஞ்சம் சைட்ஸ்கள் புக் ஆகி வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
Okay.
இது ரெசிடென்ஷியல் ஏரியா கூட இருக்கிறதுனால நிறைய பேர் வீடா தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் போட்டிருக்காங்க, இபி லைன் எடுத்திருக்காங்க, 3 phase EB connection. So எல்லா டெவலப்மெண்ட்டுமே ப்ராப்பரா கொண்டு வந்துட்டோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா முன்னாடி கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம நின்று பேசிட்டு இருக்க ரோடு வந்து 33 feet road, 30 feet road இருக்கு, இன்னொரு 30 ஃபீட் ரோடு இருக்கு. ரோட்ல நம்ம நிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து டிரைனேஜ், Waste water வெளியில போகும், பிளஸ் ரெயின் வாட்டர் வெளியில போற மாதிரி டிரைனேஜ்.
Drainage. கண்டிப்பா இப்போ ரெயின் வாட்டர் வந்து நல்லா வெளில போயிட்டு இருக்கு. அதை கூட நீங்க வீடியோல பார்க்கலாம்.
பெரிய மழை பெஞ்சிருச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதீங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. அது இல்லாம ஒரு ஓவர் ஹெட் டேங்க் லிட்டர் வந்து 40 லிட்டர் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரோட்ல ரெண்டு சைடுமே நல்லா கிரீனரியா நம்ம ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அது நீங்க தாராளமா பார்க்கலாம். அது இல்லாம ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து போர் வாட்டர் கனெக்ஷன். அது இல்லாம நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்கு. ஸோ நல்ல தண்ணி நம்ம வீடு கட்டி டாக்ஸ் போட்டாச்சுன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாம்.
Super sir. Okay.
அது போக இண்டிவிஜுவல் போர்வெல்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இங்க வந்து ஒரு 100 150 அடியில நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ் சூப்பரா இருக்கு. ஏன்னா ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா, தென்னை மரம் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு லொகேஷன். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிலாம் நீங்க வீடு கட்டி உடனே குடி வர்ற மாதிரி எல்லா அமினிட்டிஸுமே ப்ராப்பரா டெவலப் பண்ணி ரெடியா இருக்கு. அதே மாதிரி நீங்க அக்சசிபிலிட்டி டிரான்ஸ்போர்டேஷன் எடுத்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர் டு காந்திபுரம், அதாவது காந்திபுரம் ரயில்வே ஸ்டேஷன் மேட்டுப்பாளையம் எங்கிருந்து வந்தாலும் நம்ம சைட்டுக்கு முன்னாடி நீங்க அந்த பேக்கரி இருக்கு பாத்தீங்களா, அங்கேதான் பஸ் ஸ்டாப், அதான் வீரபாண்டி பஸ் ஸ்டாப்.
ஆமாம் சார். ஓகே
அங்க இறங்குனீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ல நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே.
ஸோ அதனால நீங்க இப்போ ஒரு காந்திபுரத்துல வேலைக்கு போறீங்க, ரயில்வே ஸ்டேஷன் வேலைக்கு போறேன், இல்ல சிட்டிக்குள்ள வேலைக்கு போறனாலும் நம்ம சைட்ல இருந்து ஒரே பஸ்ல வேலைக்கு போயிட்டு பஸ்லயே வந்துடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஸோ இவ்வளவு டெவலப்மெண்டோட பண்ணியிருந்தாலும் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணி நிறைய அக்சசிபிலிட்டியோட இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் பட்ஜெட் வந்து ஒரு காமனான பட்ஜெட்டாக தான் கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ சார் கொடுக்குறீங்க?
ஸோ பட்ஜெட் வந்து இதுக்குள்ள நிறைய பேர் ரெசிடென்ஷியல் ஏரியாவா இருக்கனால வீடாக தான் கட்டுறாங்க. ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு 1.5 சென்ட்ல ஒரு 24 லட்ச ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே
டபுள் பெட்ரூம் வீடு ஒரு 2.5 சென்ட்ல 39 லட்ச ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் 2.5 சென்ட்ல டியூப்ளெக்ஸ் வீடு, கீழே ஒரு பெட்ரூம் மேல 2 பெட்ரூம், அந்த மாதிரி ஒரு 48 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
Super.
4 bedroom வீடு ஒரு 56 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த பட்ஜெட்டை நீங்க இந்த வீரபாண்டி லொகேஷனுக்குள்ள வேற எங்க வேணாலும் செக் பண்ணி பாத்துங்க. நான் சொன்ன டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். நீங்க ஒரு கஸ்டமர்ஸ் வீடு பார்க்கும்போது பக்கத்துல ரேட்டை விசாரிச்சேன் சார் கம்மியா இருக்கு அப்படி இல்ல.
ஆ.
ரேட் செக் பண்ணும்போது நம்ம எப்படி பார்க்கணும்னா, நான் சொன்ன இந்த 30 feet road, drainage facilities, EB connection, water connection, bus stand பக்கத்துல இருக்கா, செக்யூரிட்டி ஆர்கஸ், சிசிடிவி சர்வேலன்ஸ், இதெல்லாம் இந்த பட்ஜெட்ல கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். ஸோ வந்து
ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸையும் இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்களான்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ ஒரு கஸ்டமர் வீடு வாங்கும்போது என்ன பாக்குறாங்கன்னா, நம்ம குழந்தை விளையாடுறதுக்கு ஒரு பார்க் இருக்கா, சேஃப்டிக்கு சிசிடிவி இருக்கா, என்ட்ரன்ஸ்ல ஒரு கிராண்டான ஆர்ச் இருக்கா, ஸோ இது எல்லாமே பாக்குறாங்க.
கண்டிப்பாக.
அப்படி நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் சிட்டில மட்டும் தான் நீங்க டெஃபினெட்லி வாங்குவீங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்க, காங்கிரீட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
நம்ம பின்னாடியே கூட கான்கிரீட் ஒர்க்லாம் நடக்குது.
இன்னைக்கு ஒரு போர்வெல் போட்டாங்க, வாட்டர் கஸ்டது எல்லாமே இங்க ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ அதனால நீங்க ஒரு வீடு கட்டி உடனே குடி வரணும், எல்லா வசதியுமே பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் சிட்டி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. பட்ஜெட் நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், சிங்கிள் பெட்ரூம் 24 லட்ச ரூபா, டபுள் பெட்ரூம் 2.5 சென்ட்ல இடம் வீடு எல்லாமே சேர்த்து 39 லட்ச ரூபா, ட்ரிபிள் பெட்ரூம் டூப்ளெக்ஸ் வீடு 48 லட்ச ரூபா, 4 பெட்ரூம் 56 லட்ச ரூபா. இந்த பட்ஜெட்டை நீங்க நியர்பைல செக் பண்ணிட்டு கம்பேர் பண்ணிட்டு நீங்க நெக்ஸ்ட் சிட்டில புக் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இப்போ லேண்டு மட்டும் வாங்க முடியுமா?
சார் தாராளமா வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வீடு கட்டணுங்கிறது ஒரு கனவு. ஆனா அவங்க உடனே கட்டி குடி வர மாட்டாங்க. சென்னையில இருப்பாங்க, பெங்களூர் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
பட் ஆனா கோயம்புத்தூர்ல ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா லேண்ட் வேல்யூ அப்ரிஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒரு சின்னதாக இடம் வாங்கி வச்சுக்கலாம், ஒரு லோன் போட்டு கூட தாராளமா வாங்கிக்கலாம்.
ம். Okay
ஸோ சென்ட் வந்து 9.9 கொடுத்துருந்தோம். இப்போ ஃப்ரீ லேண்டிங்ல 9,50,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சென்ட் 9,50,000 ரூபா.
okay
so minimum நீங்க ஒரு 1.5 சென்ட், 2 சென்ட், 2.5 சென்ட்ல இருந்து வாங்கிக்கலாம். ஸோ 9,50,000 ரூபாயில இருந்து 80% பிளாட்டுக்கு லோன் வாங்கிக்கலாம்.
okay sir.
பிளாட்டுக்கே லோனு எல்ஐசியில தர்றாங்க, Punjab National Bank, HDFC, ICICI, so எல்லா பேங்க்லயுமே லோன் தராங்க. ஸோ நீங்க ஒரு முன்பணங்கிறது ஒரு 3 to 4 lakhs கையில வச்சிருந்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட் பிளாட் கூட வாங்கிக்கலாம்.
Super.
மாசம் அப்ராக்சிமேட்டா சொல்ல போனோம்னா உங்களுக்கு வந்து ஒரு 18-19,000 ரூபாய் இஎம்ஐ வரும். 2.5 சென்ட் நீங்க பிளாட் வாங்குற மாதிரி தான்.
ஓகே.
லோன் ஃபெசிலிட்டிஸ் தாராளமாக இருக்கும். ஏன்னா சைட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவல். அப்புறம் வீரபாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது வந்து வீரபாண்டி பேரூராட்சியில் இருக்கு. ஸோ அதனால லோன் தாராளமாக கிடைக்கும்.
ம். ஓகே.
அதனால நீங்க பிளாட்டா வேணாலும் வாங்கிக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷனை பத்தி நான் சொல்லி ஆகணும். என்னன்னா இன்னைக்கு கோயம்புத்தூருக்குள்ள நிறைய பேர் வீடு கட்டி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
ஆனா நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறது வந்து ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய்.
ம்.
நீங்க வெளியில எங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்க. 2000 ரூபாயில உங்களுக்கு putty, paint, plumbing, wiring, water tank, septic tank எல்லாமே உங்களுக்கு சூப்பரா கஸ்டமைஸ்ல பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே செங்கல் வச்சு தான் கட்டி கொடுக்குறோம். ராம்கோ செட்டிநாடு அந்த மாதிரி சிமெண்ட் போட்டு தான் யூஸ் பண்றோம்.
Okay.
Pillar 16 mm rod போட்டு தான் கட்டுறோம். நம்ம கட்டிட்டு இருக்க பில்டிங்கை நீங்க லைவா பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் உங்ககிட்ட ஒர்க் முடிச்சுட்டு பேமெண்ட் வாங்கிக்குவோம்.
ஓகே.
மற்றவங்க மாதிரி அட்வான்ஸ் வாங்கிட்டு வீடு கட்டுறது கிடையாது. இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு 12 ப்ராப்பர்ட்டி இருக்கு. Mettupalayam road, Pollachi road, Avinashi road, Sakthi road, இங்கெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி ஒரு 600 வீடு இப்போ கட்டிட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம கட்டின வீடு எல்லாத்தையும் நீங்க லைவா பார்க்கலாம். ஓ, ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய்னா நிறைய பேர் என்ன பார்க்கணும், குவாலிட்டி கம்மியா இருக்குமோ, ப்ராப்பர் எல்லாம் கட்டாம இருக்கணும். ஸோ கட்டி முடிச்ச வீடு குடியிருக்கிறாங்களா அவங்ககிட்ட நீங்க ஃபீட்பேக் கேளுங்க. கட்டிக்கிட்டு இருக்க வீடையும் பாருங்க, கட்ட போற வீடையும் எப்படி எல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறோம். படிச்சு பார்த்துட்டு ஓகேனா ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
ஸோ ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறோம் அப்படின்னா நியர்பை என்னென்ன ஸ்கூல்ஸு கம்பெனிஸ்லாம் இருக்குது சார்?
சார் கண்டிப்பா ஒருத்தர் வீடு கட்டி குடி வரணும்னு நினைக்கும் போது 2-3 ரீசனுக்காக வாங்குவாங்க. ஒன்று வந்து நம்ம குழந்தைகளுடைய படிப்புக்காக பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
ரெண்டாவது அவங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அந்த ஒரு வயசுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
மூணாவது வந்து அவங்களுக்கு போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்கு. இந்த 3 ரீசன் தான் நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான மெயின் ரீசன்.
டிரான்ஸ்போர்ட்டேஷன் முக்கியமாக இருக்கணும்.
அது 3 தான் உங்களுக்கு ப்ராப்பரா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ நெக்ஸ்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க குழந்தைகளை படிக்கிறதுக்கான ஸ்கூல்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இமாக்குலேட் இருக்கு, விவேகம் இருக்கு, யூஐடி இருக்கு, யுவா இருக்கு, அப்புறம் தம்பு ஸ்கூல் இருக்கு, ராமகிருஷ்ண வித்யாலயா, ஜிகேடி, ஒரு 10-12 ஸ்கூல் இருக்கு.
ஓகே.
எல்லா ஸ்கூல் வேணுமே நம்ம சைட் வழியா குழந்தைகள் நம்ம பின்னாடி ஆப்போசிட்ல லே அவுட்டு அங்கே குடியிருக்கிறவங்களுக்குலாம் நம்ம சைட் வழியா தான் போய் அக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஆமாம் சார். ஓகே.
புரியுதுங்களா சார்? ஸோ அது மாதிரி ஒரு சூப்பரான கம்யூனிட்டி. அதே மாதிரி காலேஜ் எடுத்துட்டீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஷார்ட்கட் நேராக சரவணம்பட்டி போய்க்கலாம். ஒரு 20 to 30 மினிட்ஸ்ல உங்களுக்கு வந்து இது இருக்குது, உங்களுக்கு குமரகுரு காலேஜ் இருக்கு, சங்கரா இருக்கு, ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, பாலிடெக்னிக் இருக்கு, ரங்கநாதர் காலேஜ் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு 10 to 15 minutes 20 மினிட்ஸ்ல ரீச் பண்ணிக்கலாம்.
பா.
அதே மாதிரி குழந்தை ஸ்கூல் படிச்சு காலேஜ் படிச்சதுக்கப்புறம் ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்கன்னா உங்களுக்கு சில்சிஸ் IT park இங்கிருந்து ஒரு 20 மினிட்ஸ்ல போகலாம்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே பக்கத்துல இருக்கு. படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கான கம்பெனிஸ் நிறைய இருக்கு. பிரிகால்ஸ் இருக்கு, LMW இருக்கு, சால்ஜர் இருக்கு, ஜேஎஸ் ஆட்டோகேஸ்ட் இருக்கு, ஒரு 15-20 கம்பெனி இருக்கு இதுக்குள்ள. ஸோ அதனால ஒரு வீடு கட்டி குடி வரணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு தேவையான அம்யூனிட்டிஸும் ரெடியா இருக்கு.
ஓகே.
குழந்தைகளை படிக்கிற ஸ்கூலு, உங்களுக்கு ஸ்கூல் போய் காலேஜ் போய் வேலைக்கு போறது வரைக்கும் இங்க எல்லாமே பக்காவா இருக்கும்.
ஒரு குழந்தை பிறந்து அது ஸ்கூல் படிச்சு காலேஜ் படிச்சு வேலைக்கு போகிற அளவுக்கு எல்லாருமே பக்கத்துலேயே இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு முக்கியமா சொல்லணும். நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டியில முக்கியமானது அந்த சாயில் தான். இங்க நீங்க அந்த சாயில பார்க்கலாம், நல்லா ரெட் சாயிலான பூமி.
கண்டிப்பா.
ஸோ நீங்க போர் போட்டாலும் தண்ணி நார்மல் வாட்டர் மாதிரி இருக்கு, குடிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பேஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சரி, இங்கே எல்லாருமே போர் தான் யூஸ் பண்ணுறாங்களோ?
சாயில்
எல்லார் வீட்லேயும் வாட்டர் டேங்க் மேலே இருக்கு.
ஆமா, எல்லார் வீட்லயுமே வாட்டர் டேங்க் வந்து அது வந்து நல்ல தண்ணியை மேலே ஏற்றி யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஓகே.
இண்டிவிஜுவல் போர்வெல் போட்டுக்குவாங்க.
ம்.
அது இல்லாம நம்ம டேங்க்ல இருந்துமே தண்ணி கனெக்ஷன் இருக்கும்.
Okay okay.
So இங்க வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளம்.
ஸோ தண்ணியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு இருக்கு. அதையும் கிளிப் வேணா ஆட் பண்ணுற பாருங்க.
ஆமா, நீங்க அந்த ரோட்ல இருக்க கிரீன் ஏரியா பார்க்கும்போதே தெரியும், அது வந்து நல்லா உங்களுக்கு சாயில் தான் அந்த கிரீன் ஏரியா கொடுக்கும்.
கண்டிப்பாக. ம்.
ஸோ சில இடங்கள்ல வந்து அந்த சாயில் பிளாக் சாயிலா இருக்கிற இடத்துல சால்ட் வாட்டர் கண்டென்ட் அதிகமா இருக்கும். இங்க தண்ணி பிரச்சனை கிடையாது. சேனல் பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு டவுட்ஸ் என்ன சார் இன்னைக்கு இருக்குன்னா, வீடு இடம் வாங்கி ஏன் சார் வீடு கட்டணும், நான் தான் கட்டின வீடா வாங்கிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் கான்செப்ட் இருக்கு.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா நம்ம வந்து கட்டின வீடை நிறைய ப்ரொமோட் பண்றது இல்லை. என்ன ரீசன் சார்?
ம்.
மூணு ரீசனை நீங்க கட்டின வீட்டுக்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க சார். மூணே மூணு விஷயம் தான். ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க கட்டின வீட்டுல என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி அந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்கிறத நீங்க பார்க்க முடியாது.
ஆமாம்.
ஸோ நீங்க வந்து என்னுடைய ஓன் பிரதர், எனக்கு ஒரு வீடு கட்டி வச்சிருக்கீங்க, நான் சேல் பண்றேன்.
ம். ஓகே.
பிரதராகவே இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற குவாலிட்டியை நீங்க சொல்லும் போது என்னால பார்க்க முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம வாழ போற வீடுனுடைய குவாலிட்டியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் பெஸ்ட். ரெண்டாவது விஷயம், இப்போ ஒருத்தர் வீடு கட்டி ரெடியா வச்சிருக்காரு, அவர் விற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு 40 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு ஒரு வீடை கட்டியிருப்பாரு. அவர் விற்கும் போது என்ன ரேட்டுக்கு விற்பாருன்னா ஒரு 47 லட்ச ரூபாய்க்கு விற்பாரு.
கண்டிப்பாக கூட.
ஏன்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்ல, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் லாபம் வச்சுதான் விற்பாரு.
கண்டிப்பாக.
அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல பில்டிங்கான காஸ்ட்டை கஸ்டமர்கிட்ட வாங்கி கட்டுறோம், சின்ன லாபம் இருந்தா போதும். ஸோ இந்த டிஃபரன்சியேஷன் இருக்கும். மூணாவது விஷயம், முக்கியமான விஷயம், நீங்க பில்டிங்கா வாங்கும்போது நீங்க பில்டிங்கா மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய கெரியர் செலவு மினிமம் 3 to 4 lakhs வரும். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல 60,000 to 70,000 தான் வரும். ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சொந்த இடம் வாங்கி உங்களுக்கு பிடிச்சது மாதிரி, எனக்கு ஒரு பூஜா ரூம் வேணும், எனக்கு இந்த கலர் பெயிண்ட் அடிக்கணும், இந்த கலர் டைல்ஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை உங்களுக்கு பிடிச்சது மாதிரி 5 to 6 மந்த்ல சாட்டிஸ்ஃபைடா நாங்க கட்டி கொடுக்குறோம். நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு 12 ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த லொகேஷன் பிடிக்கும், என்ன பட்ஜெட்ல வேணும், எவ்வளவு இஎம்ஐ கட்டுறதுக்கு உங்களால முடியும் அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியை மல்டி சிவா சேனல் மூலம் நம்ம கண்டிப்பா வாங்கி கொடுக்க முடியும். நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. இது ரிலேட்டடா வேற ஏதாவது டவுட், அதே மாதிரி நீங்க சொத்து வாங்கும்போது லீகல் பக்காவா பாத்துங்க. நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி லீகல் பக்காவா இருக்கும். நீங்க லாயரை வச்சு செக் பண்ணிட்டு உங்க லாயர் ஓகேன்னு சொன்னா தான் ரெஜிஸ்ட்ரேஷன் மூவ் பண்ணுவோம். ஸோ அதனால நீங்க பேங்க் லோனே போனாலும் நீங்க ஒரு டைம் லீகல் செக் பண்ணுங்க. ஒரு கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபைடு பிசினஸ் தான் இன்னைக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு கஸ்டமர் வீடு வாங்கும்போது அவர் வீடு கட்டி முடிக்கும் போது என்ன மாதிரி நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கஸ்டமர் ஃபீட்பேக்ல நீங்க பாத்துக்கலாம். ஏன்னா நிறைய பிசினஸ் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, புக் பண்ணும்போது நல்லா பேசுறாங்க சார், ஆனா கட்டி முடிக்கும் போது அதுக்கப்புறமா வேற மாதிரி பேசுறாங்க சார்.
ஆமாம் சார்.
ஸோ அது கிடையாது பிசினஸ். என்னுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய கஸ்டமருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன். வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது அதே ஹாப்பினஸ் தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் மீட் பண்ணி பேசணும்னாலும் நேரடியாக வாங்க, லேஅவுட்ல இருக்கிற ஒரு கஸ்டமர்கிட்ட கேளுங்க, நான் என்ன மாதிரி சாட்டிஸ்ஃபைட்ல பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத. ஸோ ஒரு சொத்து வாங்கும்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கோயம்புத்தூர்ல நீங்க என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது ப்ராப்பர் அப்ரூவலா, அந்த லொகேஷன் டெவலப் ஆகுமா, என்னென்ன அக்சசிபிலிட்டிலாம் இருக்கு அப்படிங்கிறத ப்ராப்பரா செக் பண்ணலாம். அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க இப்போ வாங்காட்டாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், கொலீக், அப்புறம் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க. கண்டிப்பா வரும்போது மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா?
Thank you.
Sir என்ன பேசவே இல்லை, சாரே எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முத கூட அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
சரி, ஸோ வரும்போது மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you, bye.